2 நாள் முன்னாடி ஒரு வார்னிங் கொடுத்துட்டேன். நீங்கள் கோட் படத்தை ஏதாவது நெகட்டிவ் விமர்சனம் பண்ணீங்கன்னா விடாமுயற்சி உங்கள் வன்மத்தை கொட்டுறானுங்க அஜித் மேலே. ஏன்னா நான் ஒரு ஆம்பளை, நீ ஒரு ஆம்பளைனா நீ எதுக்கு என்ன 3 செகண்ட் மேலே பார்க்கணும்? இப்போ புரியுதுங்களா? இவன் அந்த டீம் ஒரு வேலை இவன் அப்படின்ற மாதிரி நமக்கு அது தோணுதா இல்லையா சார்? இப்போ சூரியும் வந்து யோகி பாபுயும் வந்து காலி பண்ணி அங்கே வந்து ஒரு ஓல்டு பீஸை கொண்டு வர பார்க்குறானுங்க. அந்த ஓல்டு பீஸ் யார்? நாம தான் பெரிய பிராண்டு உருவாக்குறோம், நான் நினச்சா இவரை பிராண்ட் ஆக்கிடுவோம், பிராண்ட் ஆக்கிட்டேன். சினிமா வச்சு பிழைக்குதுங்க இந்த ரெண்டு பண்ணாடையுமே. இப்போன்னா ஆகா ஓஹோன்றானுங்க. இது கோட் படத்தை நம்மளை விட ஒரு படி மேலேயே சொல்கிறானுங்க.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ பயம். யோகி பாபு வந்து தொடக்கூடாது சொன்னார் அஜித்து. அஜித்துக்கிட்ட ஒரு வார்த்தையோட கிளாரிஃபை பண்ணவே இல்லை.
ம்.
இவங்களாம் பேசுகிறானுங்க
இன்னைக்கு அவரோட கடின உழைப்பால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒசரத்தை அடைஞ்சிருக்காராம்.
அப்படின்னு யார் சொல்லுச்சு? இந்த பண்ணாடையா கடின உழைப்புமா?
ஆமா,
என்ன பண்ணார் சொல்ல சொல்லுங்க.
அவர் தான் சொல்றாரு.
கடின, ஏய் நீ உட்காந்து தானே பேசுறீங்க, நீங்கள் என்னமோ இரும்படிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இவன் உட்காந்து சேர்ல உட்காந்து சார் பேசிட்டு இருக்கிறான்.
ம்.
சொல்லுங்க, கடின உழைப்புனா என்ன பண்ணா?
ம்.
கடின உழைப்பு சொல்லுங்க.
ம்.
சினிமாவில் கடின உழைப்புனா 24 கிராஃப்ட் இருக்குது. 24 கிராஃப்டில் இவனுங்க என்ன செய்கிறானுங்க, என்ன கிராஃப்டில் இவனுங்க இருக்கிறானுங்க சொல்ல சொல்லுங்க.
ம்.
சினிமாவில் 24 கிராஃப்ட் இருக்குது சார்.
ஆமா.
இந்த பண்ணாடைகள் ரெண்டு பண்ணாடையுமே நான் சொல்கிறேன், இவனுங்க எந்த கிராஃப்டாக இருக்கிறானுங்க சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
அது ஒரு இதை தாண்டி ஒரு கிராஃப்ட் இருக்குது சரிங்களா?
புரளி பேசுறதா?
சரிங்களா? எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி பிழைக்கிற ஈனப்பிழப்பு.
ம்.
எல்லா சினிமா நடிகர் நடிகைகளை வந்து மிரட்டி பிழைச்சிட்டு இருக்கிறானுங்க. அது இவனுங்க கண்டுபிடிச்ச 25வது கிராஃப்ட் இது.
25வது. ஆ. சார், லோகேஷ் கனகராஜை பற்றி பேசும்போது சொல்றாரு ஒரு இடத்துல, லோகேஷ் கனகராஜ் மேலே எனக்கு ஒரு மனிதனா தனிப்பட்ட விதத்தில் பெரிய மரியாதை இருக்குது, ஆனால் அவர் படத்தெல்லாம் பார்க்கும்போது அவர் மேலே இருக்க மரியாதையே போயிருது அப்படின்னு.
ஆ ஆ டேய், நீ மரியாதை கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன? இப்போ அவரோட ஸ்டேட்டஸில் ஏதாவது இறங்கிற போதா?
ம்.
முதல்ல இவனுக்கு என்ன சார் மரியாதை இருக்குது? முதல்ல அதை முதல்ல சொல்லுங்க. முதல்ல இவனுக்கு மேலே கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கா?
ம்.
இவனுங்க பேசுகிற பேச்சுக்கள்லாம் சாதாரண பேச்சுக்கள் கிடையாது.
ம்.
நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். பேசுறது அத்தனையும் வன்மம் சரிங்களா?
ம்.
இவங்க ஈக்குவலாக நம்மளால் பேச முடியாது. ஒன்றும் பெரிய இவங்க என்ன ஒரு கிராமர் படிச்சுட்டு வந்திருக்காங்களா இவங்க? இவங்க பேசுகிற பேச்செல்லாம் அதே அந்த வார்த்தை பொறிக்கின்ற வார்த்தையோ அல்லது புறம்போக்குன்ற வார்த்தையெல்லாம் நம்ம வாயில் வராதா?
ம்.
நாமெல்லாம் அப்படி பேசக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு சரிங்களா?
ம்.
சமூக வலைதளத்தில் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது, இவனுக்கு ஒரு மரியாதை இல்லை. இவனுங்க இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஒரே ஒருத்தன் அடித்தான் சுழட்டி, யார்?
ம்.
யோகி பாபு அடித்து காலி பண்ணிட்டான் சரிங்களா?
ம்.
அன்னைக்கு விழுந்தது தான் இவங்க. இப்போ சூரியும் வந்து யோகி பாபுயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காலி பண்ணி அங்கே வந்து ஒரு ஓல்டு பீஸை கொண்டு வர பார்க்குறானுங்க.
ம்.
அந்த ஓல்டு பீஸ் யார்? வடிவேலு.
ஆ.
மார்க்கெட் போன பீஸை கொண்டு வந்து மார்க்கெட் பண்ண பார்க்குறானுங்க. இந்த பண்ணாடைங்க ரெண்டு பண்ணாடையுமே நான் சொல்கிறேன், ரெண்டு பண்ணாடையுமே அதான் பண்ணானு கேளுங்க.
ம்.
கடபாரம் போன மாதிரி இருக்கான் பாருங்க பக்கத்தில்.
ம்.
இவனை பாருங்க. அப்படி இவனுக்கு பண்ணுறதுன்னு கேட்டால் வடிவேலை கொண்டு வரணும் சார், வடிவேலை கொண்டு வரணும்.
ஆ. ம்.
அப்போ இருக்கிறவங்கள காலி பண்ணணும்.
ஆ.
இருக்கிறது யார்? அங்கே இருக்கிறது சூரி. சூரி வந்து ப்ரொமோட் ஆகி அவர் கேட்டால் அவர் வந்து ஹீரோவாக போகிறார், சரிங்களா?
ம்.
ஹீரோவாக போகிறாரு. ஆனால் வந்து பார்த்தா அந்த காமெடி கொஞ்சம் அந்த சாயல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அது ஏற்கனவே விடுதலை படத்துலையும் சரி, அடுத்து நடித்த படங்களும் சரி, கருடன்லேயும் அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு காமெடி இருக்க தான் செய்யுது, சரிங்களா?
ம். ம்.
ஆனாலும் இவங்களுக்கு என்னன்னு கேட்டால் அது யோகி பாபு, இவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணியாச்சு, காலி பண்ணிடணும்.
ம்.
காலி பண்ணிட்டா வேறு யார்? காமெடி யாரும் கிடையாது.
ம்.
அப்போ வடிவேலை கொண்டு வரணும்.
ம்.
அந்த பீஸ் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வந்து மார்க்கெட்லாம் காலியாகி அது முடிஞ்சிடுச்சு.
ம்.
முடிஞ்சு போன சப்ஜெக்டை மறுபடியும் கொண்டு வராங்க இவனுங்க. கொண்டு வந்து அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே காமெடிக்கு வந்து இவர் தான் காமெடின்னு காட்டணும்.
ம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு பாருங்கள், சொன்ன உடனே பாருங்கள் கடபாரம் மூலமாக சவுண்டு கேட்குது, அதாவது வயிறு இறையிற சத்தம் கேட்குதுங்க எனக்கு நிஜமா.
ம்.
ஏன்னா அது சொல்லும்போது எப்படா இப்படிலாம் கண்டுபிடிச்சிட்டானுங்கன்ட்டு. நமக்கு அதானே சார் வேலையே நமக்கு, சரிங்களா?
ம்.
இவன் பத்திரிகையாளர், நம்ம புலனாய்வு பத்திரிகையாளர், நமக்கு தெரியாதா? இவனுங்க அங்கே பேரம் பேசி ஒரு அமௌண்ட் அட்வான்ஸ் வாங்கிட்டானுங்க.
ம்.
உங்களை நான் மறுபடியும் வந்து பெரிய பிராண்ட் ஆக்கி காட்டுறேன், நீங்கள் வந்து காமெடியில் நீங்கள் தான், வலைபேச்சு சொன்னால் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்து அவங்ககிட்ட வாங்கிட்டானுங்க.
ம். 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 ம்.
வாங்கிட்டு இப்போ என்ன கேட்டால் யோகி பாபா காலி பண்ணணும், சூரியை காலி பண்ணணும்.
ம்.
அங்கே ஒரு பெரிய வேக்கண்ட் உருவாகும் சினிமாவில் காமெடிக்கு.
ம். ம்.
அப்போ வந்து வடிவேலை கொண்டு வரணும்.
ஆ.
அதுதான் இவனுங்க பிளான். இது என்ன புடலங்க மாஸ்டர் பிளான் இது. ஒரு விஷயம் சார், இங்கே எல்லாமே வந்து ரசிகர்கள் தான் முடிவு பண்ணாங்க, இந்த ரெண்டு பன்னாடைகள்லாம் கிடையாது.
ம். இந்த வலைப்பேச்சு சேனல்ல யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்குறது கிடையாதான் அப்படின்னு.
அப்போ இந்த பொறுக்கி இந்த புறம்போக்கெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் யாரை அதை சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
இந்த பன்னாடை தானே சொல்லிச்சு, இந்த பன்னாடை தான் கேளுங்க.
ஆமாம், அவதான் பிஸ்மி தான் சொன்னாங்க.
டேய் சொல்லி தொலையா, ஏதாவது பேசுகிறாடா பாருங்க, கடபரம் மூணு மாதிரி இருக்கான்.
நீங்கள் இருக்கனால அமைதியாக இருக்காங்களா?
அதான் பயம், அந்த பயம் தான் சரி.
ம்.
எது அந்த பயம் இருக்கட்டும் சார். நம்ம தானே சார் இந்த ரெண்டு பண்ணாடையுமே, இந்த பண்ணாடை இருக்குல்ல, ஈத்தரன்னு சொன்னான்.
ம்.
யார் சொன்னான்?
ஆ, யோகி பாபு.
யோகி பாபா. ஈத்தரை. ஈத்தரன்னு என்ன தெரியுமா சார்?
ம்.
இழிவானவன் பேர்.
ம்.
இவன் சொன்ன வார்த்தைலாம் புறம்போக்குன்னு பேசுறது, இது மாதிரி தரக்குறைவாக பேசுறதுலாம் பேசியிருக்கான்.
ம்.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா அது குப்பைன்னு வேற சொன்னான்.
ம்.
யாரா? யோகி பாபு குப்பையாமா.
ம்.
இவன் என்ன சொல்கிறான்? ஈத்தரை.
ம்.
ஈத்தரைன்னு என்ன தெரியுமா சார்? இழிவானவன் பேர்.
ம்.
அப்போ அந்த சாதிய வன்மம்னு ஒன்று இருக்கிறதுனா இந்த வார்த்தையை விடுறான் இவன்.
ஆமாம்.
அன்னைக்கு தான் சார் எனக்கு வந்து இவனுக்கு மேலே இவங்களை வந்து இனிமேல் வந்து இவங்களை வச்சு செய்கிறது தான் வேலையாக இவனுக்கு. இவனை வச்சு இவனை உட்கார வச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் உட்கார வச்சு செஞ்சுட்டு இருக்கிறோம் பாருங்க.
ம்.
இது தவறு இல்லை சார்.
ம்.
யாரையும் சாதிய வன்மத்தோடு பேசக்கூடாதுல்ல சார்.
ம்.
அவன் கஷ்டப்பட்டு அவன் கெரியரில் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு முன்னேறி வராங்க சார்.
ம்.
ரத்தம் வேர்வை செஞ்சு ராத்திரி பகலாக உழைச்சி தூக்கம் கெட்டு பல கம்பெனிகள் ஏறி இறங்கி கஷ்டப்பட்டு வரவனை வந்து அவனுக்கு நடிக்கிற படத்தை நீங்கள் விமர்சனம் பண்ணி பிழைக்கிறீங்க.
கிட்டத்தட்ட இது ஒரு வகையான ஒரு பிச்சைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இது ஒரு வகையான ஒரு பிச்சை தானே இது.
ம்.
நடிக்கிற படத்தை இது வந்து தொழில் சார். இது அரசியலோ அல்லது வேறு பொது சேவை ஒரு கலைத்துறையோ கிடையாது.
ம்.
சினிமா என்பது தொழில். கலைன்னு சொல்லுவாங்க, அதில் கிராஃப்ட்னு தான் சொல்லுவாங்க 24.
ம்.
ஆனால் அது தொழில்.
ஓகே.
அப்போ அவங்க நடிக்கிறது வந்து ஒரு தொழில். அந்த தொழிலை நீங்கள் விமர்சனம் பண்ணி அதில் வயிறு வளர்க்கிற இந்த ரெண்டு பண்ணாடைகளும் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறை சொல்கிறது, நடிப்பு சரியில்லைன்னு சொல்கிறது, சரி இதெல்லாம் கூட சொல்லட்டும் விமர்சனம்.
ம். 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 ம்.
அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தரைன்றது இவன் குப்பைன்றான்.
ம்.
இவனையே பாருங்க, இவனே குப்பை மாதிரி தானே இருக்கிறான் என்ன. ஆனால் இவன் வந்து என்ன செய்கிறான், குப்பைன்றான். யாரா?
ம்.
யோகி பாபு.
ம்.
யோகி பாபு போய் ரோட்டில் போய் நின்னா வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் 500 பேர் டிராஃபிக் ஜாம் ஆகிடும். அவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
சூரிக்கும் அதே நிலைமை தான். சூரி இன்றைக்கி வரன்னு ஒரு பகுதியில் வந்து ஒரு கடை திறக்கிறதுக்கு வராரு, இல்லை ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வராருன்னா மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். இவன் போய் பக்கத்தில் நின்னாலே டீ கடையில் நின்னாலே தெரியாது இவன் யாருன்னு. ஆனால் இவன் பேசுகிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, இது சரியில்லை.
ஆ.
மூஞ்சி மகரக்கட்டையை பாருங்கள் எப்படி இருக்குது, கடப்பாரம் மூணா மாதிரி இருக்கிறான் பாருங்க. இவ்வளோ தூரம் பேசுகிற, கொஞ்சமாச்சும் அவனுக்கு உடம்பு கொஞ்சமாச்சும் லேசாக ஆடுதா பாருங்க.
ஆ.
ஏதாவது கொஞ்சமாச்சும் ஆடுதா சார்? கொஞ்சமாச்சும். இவன் பாருங்க இந்த பக்கம் அப்பா தலைவர் வாங்குறாரு ஃபுல்லா, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். இவன் தான் மெயின் கல்பிரிட்டே இங்கே.
ஆ.
இது இவன் சொல்கிறான் சார் ஒரு இதில் என்ன சொல்கிறான், இந்த சேகுவரான்ற பேரில் ஒரு தலைவர் பேரை வச்சுருக்கிறான்.
ஆ. ம்.
டேய் சேகுவரா தலைவர் இல்லைடா, புரட்சியாளர்டா, போராளி.
ம். ம்.
அவன் சொல்கிறான் சேகுவரான்ற தலைவர் பேரை வச்சுருக்கிறான், அவனை வந்து பன்னி மாதிரி இருக்கிறான், அவனை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவன்லாம் யார் சார் அவனை பார்ப்பாங்க, 3 செகண்ட் கூட பார்க்க முடியாதுன்றான் இவன். நான் என்ன கேட்குறேன், நான் ஒரு ஆம்பளை, நீ ஒரு ஆம்பளை இருந்தால் நீ என்ன எதுக்குடா 3 செகண்டு பார்க்கணும்? அப்போ சார் இப்போ ஒரு ஆம்பளை வந்து ஒருத்தன் தனியாக வந்து பாருங்கள், ஒரு பெண்ணை வந்து ஒரு ஃபோட்டோவையோ இல்லை ஏதோ ஒன்று செல்லில் வச்சு அவன் ஒருத்தன் ரசிக்கிறான்னு சொன்னால் அவன் வந்து ஏதோ ஒரு என்ன சொன்னால் ஒரு காதல் பார்வையில் பார்க்கலாம், இல்லை காம இச்சை பார்வையில் பார்க்கலாம்.
ம். ஒரு ஆண்மகன். ஒரு ஆண்மகன்.
இது ரெண்டு தவிர தான் இல்லை.
ம்.
நான் இப்போ ஒரு ஆண் சரிங்களா, அதுவும் ஒரு 3 செகண்ட் மேலே இல்லை ஒரு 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 அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பார்க்குறேன்னா நிச்சயமாக அது காம இச்சையில் தான் பார்ப்பான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவன் சொல்கிறான்னு கேட்டால் 3 செகண்டுக்கு மேலே அவன் பார்க்கவே முடியலன்றான். யார்?
ம்.
என்ன என்ன எதுக்கு இவன் 3 செகண்டுக்கு மேலே பார்க்குறான்?
ம்.
என் கேள்வி அதுதான். அப்போ இவன் அவனா நீ அப்படின்னு கேட்க வருதா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். நீ எதுக்குடா, நான் ஒரு ஆம்பளை நீ ஒரு ஆம்பளைனா நீ எதுக்கு என்ன 3 செகண்ட் மேலே பார்க்கணும்?
காலர் டியூன் கூட வானவில்லாம் வச்சு.
இப்போ புரியுதுங்களா? இவன் அந்த டீம் ஒரு வேலை இவன் அப்படின்ற மாதிரி நமக்கு அது தோணுதா இல்லையா சார்?
ஆமா.
நீ நீ அவனா நீ அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடும்.
கேளுங்க சார்.
ஏய் அவனா நீ சிரிக்கிறான் பாருங்க. இது அப்பயே தெரியுது சார், ஒரு புன் சிரிப்பு வருது.
ஆ.
இது இவன் கன்ஃபார்ம் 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 அதான் முடிஞ்சிச்சு சார், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சம்மதம் தெரிவிக்கிறாரு. கை தள்ளி வச்சுக்கோங்க.
ஏன்னா இவன் வந்து எப்போ 3 செகண்டுக்கு மேலே என்னை பார்க்க முடியாதுன்னு சொல்கிறான் சரிங்களா?
ஆ. ஆ.
ஏய் ஏற்கனவே இல்லை யாருமே என்னை பார்க்கக்கூடாதுனால நான் எவ்வளோக்கு எவ்வளோ அகோரி மாதிரி இருக்கிறேன்.
ஆமா.
நான் இருக்கிறது நானே சொல்கிறேன். நீ என்னடா எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குது நான் அழகன்னு சொல்லிட்டு? நான் அழகனே கிடையாது.
ம்.
உனக்கு என்ன, நீ மழை மழைன்னு சேவ் பண்ணிட்டு நீ எதுக்கு மழை மழைன்னு சேவ் பண்ணிட்டு வரேன்னு எனக்கு தெரியும் சரிங்களா?
ம். ம்.
இதுக்குன்னு நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆள் வச்சு மேக்கப்லாம் போட்டு அங்கேயும் நீ காசை கொடுக்குறியா இல்லையான்னு தெரியாது, சரிங்களா?
ம் ம்
இதெல்லாம் ஓசியில் பண்ணிட்டு வந்து உட்காந்துடுறீங்க. உங்களை பார்க்குறதுக்கு அதை வச்சு தான் உங்களை பார்க்குறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
ம் ம்.
இங்கே என்னை பார்க்கறதுக்கு வந்து லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்க்குறாங்கன்னா நான் பேசுகிற கருத்தை தான் பார்க்குறாங்க.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ம் ம்
இங்கே இந்த தாடி வச்சுருக்குன்னா மூஞ்ச வச்சுலாம் கிடையாது, சொல்லக்கூடிய கருத்து தான் இங்கே முக்கியம்.
ம். Okay okay.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை மழைன்னு ஷேவ் பண்ணிங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய கருத்தெல்லாம் வேறு. நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
இனிமேல் தான் கிழிக்கவே ஆரம்பிச்சிருக்கிறோம். இதே மாதிரி உட்கார வச்சு கிழிப்போம்.
ம் ம்
எனக்கு சினிமான்ற அந்த விமர்சனன்ற பேரில் நீங்கள் என்னென்ன கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்க, என்னென்ன பாலியல் தொந்தரவு கொடுக்குறீங்க பெண்களுக்கு, என்னென்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோசடிகள் பண்ணுறீங்க, இந்த விமர்சனன்ற பேரில் எந்தெந்த நடிகரை வச்சு என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள், நடிகர் பேரை பயன்படுத்தி எல்லாத்தையும் நம்ம பேச போகிறோம்.
ம்
இனிமேல் தான் பேச போகிறோம்.
ம்
அப்போ இந்த ரெண்டு பேரும் வந்து எப்படிப்பட்ட கல்பிரிட்டுன்னு தெரிய வரும்.
ம்
இனி லேசாக விடுற மாதிரி இல்லை இவங்க. எப்போ வந்து ஒரு நடிகருடைய குழந்தை வரைக்கும் போகிறானுங்களோ, எப்போ வந்து ஒரு எதிர்மறை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா கூட அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொண்டாட்டி வரைக்கும் போகிறானுங்க சார் இவனுங்க. யாரோ ஒருத்தர் வந்து இவன்கிட்ட பணம் வாங்கிட்டாராம், உதவி கேட்டாராம், மனைவி உடம்பு சரியில்லைன்ட்டு அதை சொல்கிறான் சோசியல் மீடியாவில்.
ம்
பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பிச்சை எடுத்தவன்றான். டேய், அவன் பிச்சை எடுத்தா அவன் பொண்டாட்டியை காப்பாற்றுறான் இல்லையா? அவனுக்கு அந்த கதி கூட இல்லையடா. நீ என்ன ஒரே வார்த்தை தான் இருக்கா இந்த பண்ணாடையா வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும் தெரியுமா, இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான் எது அப்படி சொல்லாம அந்த கதை தான்.
ம் ம். அதுக்கெல்லாம் ம்
இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்லி விட்டுட்டு போயாச்சு. எது ஏய் சி அப்படின்ற மாதிரி விட்டு போயாச்சு.
ம்
இவன் பொண்டாட்டி பற்றி பேசுகிறான். அடுத்தவன் பொண்டாட்டி பற்றி பேசலாம் சார், தப்பு இல்லையா?
ம்
அடுத்தவன் குழந்தை மேலே சத்தியம் கேட்குறான், தப்பு இல்லையா? அப்போ இந்த பண்ணாடைகளை எப்படி வேணால் வச்சு செய்யலாம் சார் இவங்களை.
ம்
இவனை இனி இவங்களை வந்து தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். நாம தான் பெரிய பிராண்டு உருவாக்குறோம், நான் நினச்சா இவரை பிராண்ட் ஆக்கிடுவேன், பிராண்ட் ஆக்கிட்டேன். சினிமா வச்சு பிழைக்குதுங்க இந்த ரெண்டு பண்ணாடையுமே.
ம்
விமர்சனோட பேரில் பொழைச்சுன்னுக்கிறானுங்க. அதில் எதிர்மறை விமர்சனம் தான் பண்ணுவானுங்க. 2 நாள் முன்னாடி ஒரு வார்னிங் கொடுத்துட்டேன், நீங்கள் கோட் படத்தை ஏதாவது நெகட்டிவ் விமர்சனம் பண்ணீங்கன்னா எது மற்றவங்க பண்ணுறது வேறு சார், அது இயல்பாக பண்ணிட்டு போயிடுவாங்க சார்.
ம் ம்
வன்மத்தோட பண்ணுறது இவனுக்கு 3 பேர் தான். கோட் படத்தை நீங்கள் எதனா எதிர்மறை விமர்சனம் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறேன். நல்ல வேளை இவங்களுக்கு தோண்டி எடுக்கலான்னு பார்த்தேன்.
ம்.
தோண்டி எடுக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. இவனுக்கு எல்லாருடைய பர்சனல் லைஃப்பும் தோண்டி எடுக்கிறானுங்கல்ல, தோண்டி எடுக்கலான்னு பார்த்தேன்.
ஆமாம். ம்
இப்போ என்ன ஆகா ஓஹோன்றானுங்க. எது கோட் படத்தை நம்மளோட ஒரு படி மேலேயே சொல்கிறானுங்க.
ம்
ஏன்னா அவ்வளோ பயம், அவ்வளோ பயம் இருக்குது.
ம் ஆ.
அந்த பயம் தான் சரின்ற நான்.
ம்
இனி எல்லாருக்கும் சொல்கிறேன், விடாமுயற்சி சொல்கிறாங்க. விடாமுயற்சி உங்கள் வன்மத்தை கொட்டுறானுங்க அஜித் மேலே 2 பேரும் சார். அதே மறக்காம பாருங்க, அவ்வளோ வன்மத்தை கொட்டுறான் எது அஜித் மேலே.
ம். ஆ.
ஏன்னா அஜித் கிட்ட வந்து எதுவும் வர்றதில்லை, எதுவும் வர்றதில்லை, கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ம் ம்
அஜித் உங்களுக்கு தெரியும்ல, எந்த சர்ச்சை எதுவும் நான் யாரும் எனக்காக யாரும் எதுவும் பேச அப்படி போகிற மனிதர்.
ம்
இப்போ விஜய்க்காக பேசுவாங்க, விஜயோட ரசிகர்கள் பேசுவாங்க, அஜித்தோட ரசிகர்களும் பேசுவாங்க.
ம்
ஆனால் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுவார் எல்லாத்தையும். அது இவங்களுக்கு டொக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் இழுத்து விட்றோம்.
யோகி பாபு வந்து தொடக்கூடாதுன்னு சொன்னார் அஜித்து.
ஆ.
அஜித்துக்கிட்ட ஒரு வார்த்தை கூட கிளாரிஃபை பண்ணவே இல்லை.
ம்.
இவங்களாம் பேசிட்டானுங்க.
ம்.
இப்போ மட்டும் சொல்கிறான்ல, நீங்கள் என்னை பற்றி தெரியும்னா நீங்கள் ரஜினிகிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நீ தாண்டா கேட்டிருக்கணும். யோகி பாபு சொன்னதாக கூட இருக்கட்டும் சார், அது உண்மையா?
ம். ஓகே.
யோகி பாபு அப்படி சொல்லலை. அப்படியே சொன்னதாக இருந்தாலும் நீங்கள் அஜித் கிட்ட கேட்கணும்ல, என்ன சார் யோகி பாபு தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்க சொல்ல.
ம். ம். ம்.
இப்போ நம்ம இதை பற்றி பேசணும்னா என்னை பற்றி கேட்டுப்பார்.
ம். ம்.
இது ஒரு படத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ஒரு பாட்டு வரும், என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் பேசணும்.
ஒன்று.
அது வந்து ஒரு பாட்டு இருக்குது. நம்ம பாட்டெல்லாம் பாட தெரியாது சில.
ஆம். ஆமாம்மா.
என்ன மானமுள்ள பொண்ணுன்னு மதுரையில் கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்க, மாயவரத்தில் கேட்டாங்கன்னு ஒரு ஒரு பாட்டு வரும் பாருங்க.
மதுரையில் கேட்டாங்க. சீர் சீர் சனத்தியோட.
அந்த மாதிரி கதை ஒன்று.
ம். இந்த கோவை சரளா கூட ஒரு படத்தில் சொல்லுவாள், ஜப்பானில் கூப்பிட்டாங்க.
நீங்கள் என்ன ஆமாம் என்னை ஜப்பானில் கூப்பிட்டாங்க. அது மாதிரி என்னை ரஜினிகிட்ட கேட்டுப்பார், என்னை கமல் கிட்ட கேட்டுப்பார், என்னை விஜய் கிட்ட கேட்டுப்பார், என்னை அஜித் கிட்ட பார். டேய் எல்லார்ட்டையும் கேட்டேன்டா.
ம்.
ஒவ்வொருத்தராக கேட்டு அவங்க காரி துப்புறம் தான், அந்த காரி துப்புரம் தான் அப்படியே கொண்டாந்து இவன்ட்டு தான் கொட்டணும்.
ம்.
யாருக்குமே தெரியல சார் இவனை.
ம்.
இந்த பண்ணாடை இருக்கானே, இந்த பண்ணாடை தான் இவன் என்னமோ தெரிஞ்ச மாதிரி உட்காந்துக்கிறான் சார். இவனையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ரெண்டு பேரையும் சொன்னால் சினிமாவில் இருக்கிற சூப்பர் ஸ்டார்களுக்கு யாருக்குமே தெரில. ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்படுறாங்க. அந்த கழுதிங்களை, இந்த கண்ட கழுதிங்களும் எங்கள் பேரை தான் சொல்லிட்டு இருக்குங்க அப்படின்றாங்க.
ம்.
இவனுக்கு கொஞ்சமாச்சும் இந்த மானம் ஈரம் சூடு சொல்ல ஏதாவது இருக்கா இல்லையா?
ம். ஆ.
இன்னும் வெக்கமே இல்லாமல் சொல்லுகிறானுங்க. என்ன ரஜினி கிட்ட கேட்டுப்பார், என்னை கமல் கிட்ட கேட்டுப்பார், என்ன அங்கே கேட்டுப்பார், இங்கே கேட்டுப்பார்.
ம்.
முதல்ல நீ யாருன்னு நீ சொல்கிறான். முதல்ல நீ அனாமத்து அட்ரஸ் இல்லாதவன்னு சொல்கிறாங்க.
ம்.
முதல்ல உன்னை நீ சொல்லு, நீ யாரு நீ சொல்லு முதல்ல.
ஆ.
சொல்லுங்க. யாருன்னே தெரியும் இவனுக்கே தெரில சார் யாருன்னு இவனில். உண்மை அது, இவனுக்கே தெரில.
ஆ.
அவன் தான் அடுத்தவங்களை கேட்டு பாருன்றான். இப்போ நான் சொல்கிறேங்க, நான் சேகுவாரா சொல்கிறேன், சேகுவாரா ஜெய்சங்கர் சொல்கிறேன்.
ம்.
என்னுடைய விலாசம், பேர், அப்பா பேர் எல்லாத்தையும் நான் என்ன யாரும் இன்னொருத்தர் வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
அவங்களா வேணால் சொல்லிப்பாங்க. நான் ஏன் என்னை பற்றி தெரிஞ்சது போய் நீ வந்து இவனை கேளு அவனை கேளு நான் ஏன் சொல்லணும்?
ம்.
உன் தகுதியை நீயே உறக்க சொல்லிட்டு ஜூலியட் சீசர் சொல்லுவார்.
ம்.
இன்னொருத்தருக்காக எதிர்பார்க்காத, உன்னுடைய தகுதியை நீயே சொல்லு. இப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய தகுதியை நானே சொல்லுவேன்.
ம்.
நான் ஏன்டா இன்னொருத்தர் வந்து சொல்ல சொல்லணும்? இவன் இந்த பன்னாடு என்ன சொல்லுது, ரஜினி கிட்ட கேட்டுப்பாரு என்னை பற்றி.
ம்.
நியாயமான சொல்லணும். என்னை பற்றி கேட்டால் எங்கள் அப்பா கிட்ட கேட்டுப்பாரு, எங்கள் அம்மா கிட்ட கேட்டுப்பாரு, எங்கள் அண்ணன் கிட்ட கேட்டுப்பாரு சொன்னோம். ரஜினி கிட்ட கேட்டுப்பாருன்ற உன்னை ஞாபகம் வச்சுதானே அவருக்கு வேலை. ரெண்டாவது என்ன அவரு அப்படி ஒருத்தர் தெரியவே தெரியாதுன்றார்.
ம்.
கண்ட கழுதைங்களும் எங்கள் பேரை சொல்லி அப்படி தான் பேசிகிட்டு இருக்குதுங்க. எல்லாரும் இதே மாதிரி டைலாக் சொன்னால் எப்படி சார் சொல்லுங்கள்?
ம். ம். நீங்க இப்படி சொல்றீங்க.
ம்
அவர் பிஸ்மி ஒரு பேட்டில் சொல்றாரு, நடிகர் விஜய் கூட என்கிட்ட அடிக்கடி பேசும்போது நீங்க விமர்சனம் பண்றதெல்லாம் பரவாயில்ல, ஆனாலும் நீங்க பேசுற கருத்து ரொம்ப நியாயமானது அப்படின்னு சொல்.
ஆ ஆ அடடா அப்படின்னு இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா சார்?
ம்.
அப்படி தான் சார் புளின்னு இருக்கான். யார் இவனை போட்ட ஒன்று இங்கே இருக்க, இவன் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறான்.
ம். ம். ம்.
என்ன சொல்கிறான்னா, எதுக்குமே ஆதாரம் இருக்காது.
ம்.
என்னை வந்து விஜய் அப்படி சொன்னார், என்ன அஜித் அப்படி சொன்னார்.
ம். ம்.
இன்னும் ஒரு படி மேலே சொல்லுவான், அஜித் வந்து என்கிட்ட கேட்டார், ஏதாவது கொஞ்சம் ஆக்டிங் வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டார் அப்படி கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
இதே தான் கதை.
ம்.
என்ன இவர் சொன்னார், என்ன இதாக அவரை பற்றி வந்து இழுத்து விடுறது, இவரை பற்றி இழுத்து விடுறது, அவர் என்ன பெருமையாக சொன்னார்.
ம். ம்.
வலைபேச்சு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேலே அப்பீலே கிடையாதுன்னு சொன்னாங்க.
ம்.
இப்படி தான் சொல்லி புரிய வந்து பொய் சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்காங்க சாருங்க.
ம்.